யூடியூப் பிரபுகளுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், என் மக கோலம் போடுற அழகை பாருங்கள். இந்த கோலம் போட்டது என்னுடைய அண்ணி பொண்ணுங்க.
நான் தான் கோலம் போட்டேன். நான் போட்டது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அந்த பிள்ளை அழிச்சிரும் எல்லா கோலத்தையும், போட்ட எல்லா இதையும் அழிச்சிரும். இதான் என் தங்கச்சி வீட்டு காலு.
பாருங்க, இதான் துவாரா ஆட்டுக்கால் அச்சடிச்சிருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆனா கொஞ்சம் வந்து மிஸ்டேக் ஆயிருக்கும்.
இன்றைக்கி நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த நாளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எங்களுக்கும் சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோன்னு நீங்கள் பார்க்கலாம். யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருக்கிறேன். இவங்க தான் சமீரா. இவங்களும் எங்களோட சேர்ந்து இந்த நாளை என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஆ என்னம்மா, அவங்க கடிச்சிருவாங்க, முடி ஒட்டிருமா, தாத்தா திட்டுவாங்கம்மா, கீழே விட்டுருங்கம்மா. கையில் பாருங்க, முடி வந்திருக்கும். பாவம் தான், பிடிக்கக்கூடாது. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. பாவம் சமீரா, வந்துருங்க. இங்கே பாருங்க, சமீரா எங்களை எங்களோட நல்லா பழகிருச்சு. அவ அதை விடுற மாதிரியே இல்லை, பார்த்தாலே தூக்கிட்டே இருப்பாள். இங்கே பாருங்க, எனக்கு முடி வாயில் வச்சிருவாளோன்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். வந்துருங்க வந்துருங்க, அது இருக்கட்டும், பாவம் வந்துருங்க. நாங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள்னு சொல்லிட்டேன். எங்களோட சேர்ந்து நீங்களே என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது நேற்று வச்ச சாம்பாருங்க. ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னடா ஸ்பெஷல் டேன்னு சொல்லிட்டு பழைய குழம்ப ஹீட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இனிமேல் தான் இருக்குது. பாருங்கள் என்ன பண்ணுறோம்னு. இங்கே பாருங்கள், அது பாரு ஒன்றரை சேட்டு. இங்கே வேலை வேறு நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, அதெல்லாம் பிள்ளைய. சமீரா என்ன பண்ணுறீங்க? உனக்கான ஸ்பெஷல் இனித்தான் வரும். ஆ என்னம்மா குட்டி குட்டி எங்க? சமீரா உன் குட்டி எங்க? குட்டி எங்க? போய் தூக்கிட்டு வாங்கடா, போய் தூக்கிட்டு வாங்க.
இறங்குமா.
ஆ பாருங்க, சமீராவுக்கு தேங்காய்லாம் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் திருவணுன்னு பக்கத்துல வந்து உட்காந்துருச்சு பாருங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் சமையல் அண்ணன் தான். பாருங்க, இது என்ன மீன் சொன்னீங்க? முரல் முரல், மட்டன், அப்புறம் சிக்கன். சமையல் ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஆ சொல்லுதவா.
முரல் என்ன
ம்.
முரல் பாருங்க.
இதாம குழம்புக்கும் வறுவலுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம்
டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சுனா அப்படி இருக்கும்.
பாருங்க, முரல் வறுவலுக்காக முரல் மீன் வாங்கி வந்திருக்கு.
இல்லடி, ஒன்றும் பண்ணாது.
அண்ணன் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மீன் குழம்புக்கு அண்ணன் மாங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மீன் ரெடி பண்ணணும். சீர் பண்ணுறதுக்காக எடுத்துருக்கு. யாருக்கெல்லாம் முரல் மீன் பிடிக்கும்? பாப்பா இதை பாம்புன்னு நினச்சி பயப்படுறா. கடி தாத்தா என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேளு.
டீ குடியாது.
டீ வாங்கிட்டு வந்தா.
சேப்பில் என்னப்பா? ஆ ஆ அங்கே மாமா இருக்க சொல்லுங்க. இங்கே சேப்பு சேப்பு என்ன மாமா கொண்டு வர சேப்பா தவிர சேப்பு.
வாங்க டீ குடிப்போம்.
டீ வாங்கிட்டு வந்தேன். டீ பிள்ளைக்கு பாப்பாவுக்கு சாப்பிடுங்கம்மா. இங்க பாருங்க, தோடு கூட நான் போடலைங்க. இப்பதாங்க வந்து போட போறேன்.
அண்ணன் சமையல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அண்ணி வீட்டு எல்லாம் பாட்டு இப்போதான் வர்றாங்க.
இப்பதாங்க வர தோடு கூட போட நேரம் இல்லை. அப்படின்னா எவ்வளவு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டா தோடெல்லாம் போடலையான்னு.
எங்க மூடி?
ம் சரி வாங்க டீ குடிக்கலாம்.
டீ குடிங்க வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம்.
அண்ணன் எல்லாம் சமையல் முடிச்சுட்டாங்க.
ம்
இது என்ன?
இந்த வரேன். சித்தி வாங்க சித்தி. சித்தப்பா வாங்க.
இப்படி வாசப்படி அணைக்குது. அண்ணே
சித்த வர அம்மாச்சிடா.
வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு அப்புறம் போய் உட்காந்து இங்கிட்டு வாங்க,
வாங்க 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 சித்தி.
வாங்க
இங்கிட்டு வாங்க,
வாங்க உள்ள வர.
வாங்க
வாங்க, வாங்க,
இல்லையா
இங்கிட்டு வாங்க. தெரியும் வாய்ப்பு. இங்கிட்டு வாங்க. நான் நினைச்சுக்குமே நான் முதல்ல நீ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு விஷயம் இருக்கிறேன்.
என்ன நினைச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க?
என்ன? ஆ அந்த ஆ எங்கடா
வாங்க அண்ணா அப்படி பார்க்குது.
வாங்க.
சொன்னமே வராமல் இருக்க மாட்டாலே நம்ம இது பண்ணலாமா?
வாங்க சித்தப்பா உட்காருங்க.
ஆ வாங்க, இந்தாங்க.
ஆ இது கட்டி அவருக்கு அவர் ரொம்ப நம்ம ஏன் எப்படி அவர் சொல்லுவார் தெரியுமா?
கட்டியா பிடிங்க.
தாத்தா ரொட்டி டீ
தாங்க.
எப்படி சொல்லுங்கிறீங்க? ஏக்க சொல்லுவேன் தாத்தா.
அம்மாச்சியா
கொஞ்சம் நேரம் ஆகும் பேச,
அதே எந்த ரொட்டி திம்பான்னு தெரியாத மிலுக்கு ரெண்டு, அதுல ரெண்டு வாங்க.
கொஞ்சம் லேட்டாக பேச்சு கொடுக்க.
புள்ளையில கூட்டிட்டு வந்த தானே, புள்ளையில
ஆ
அவங்களாம் வேப்பநாடு திருவிழாவுன்னா.
அது வேற.
வந்து அப்புறம் அதை விட்டு அவங்க அந்த கேப்பேன்.
சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. எலும்பு ரசம், சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, சாம்பார், அது மீன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் வடிச்சிருக்கு.
குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் தாங்க வறுக்கிறோம். நீ மீன் வறுத்ததோட சமையல் வேலை முடிஞ்சிருச்சு.
பாருங்க, அண்ணி வந்து மீன் மட்டும்தான் சமையல் எல்லாம் அண்ணன்.
நாங்கள் சொல்லிக்கிறோம், நாங்களே வச்சோம்னு சொல்லிக்கிறோம். நல்லா இருந்தாக்கா நான் வச்சது நல்லா இல்லாட்டினா அவர் வச்சதுன்றுவேனா.
மீன் வறுத்துக்குவோம்.
ஆமாம்,
தோசைக்கல்ல வச்சோம். அது ஒழுங்கு தோசைக்கல் மேலே மறுபடியும் உருண்டு ஓடுது. அதான் தாச்சியில் இருக்கிறோம். இது எங்கள் சித்தி அத்தை. வாங்க வாங்க.
எங்கள் அண்ணி ஊர் கோயில் திருவிழாங்க. அதனால எல்லாரும் கிளம்பியாச்சு. இன்னைக்கு அதான் இன்னைக்கு அண்ணி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் சாப்பிட்டு எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு கிளம்பி இருக்கிறோம். வாங்க, எங்கள் கூட நீங்களும் கோயிலுக்கு போகலாம். இந்த என் பொண்ணு இங்கே வரல.
வெளியில் உள்ள அண்ணியெல்லாம் கட்டுவோம்.
ஒரே மேக்கப் தாங்க.
ம்.
எல்லாரும் சாப்பிட்றாங்க.